கேட்கிறான். ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கீங்களா? அதுல தொழிலாளிக்கான வாக்குறுதி இருக்குல்ல, போக்குவரத்தை பற்றி சொல்லியிருக்கீங்களா? டிஏ உயர்வு அஹ், வேண்டும், பணி நிறைவு பெற்ற.
சிஐடியு சிஐடியு போராட்டம் போராட்டம்
போராட்டம் போராட்டம்,
போக்குவரத்தில் போராட்டம்,
போக்குவரத்தில் போராட்டம்.
ஐம்பதாவது நாளாக
ஐம்பதாவது நாளாக
காத்திருப்பு போராட்டம், தமிழக அரசே முதல்வரே,
காத்திருப்பு போராட்டம். தமிழக அரசு முதல்வரே,
போக்குவரத்து அமைச்சரே,
போக்குவரத்து அமைச்சரே,
அழைத்து பேசு, அழைத்து பேசு,
அழைத்து பேசு, அழைத்து பேசு.
ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு
ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு
பண பலன்களை உடனே வழங்கு,
பண பலனை உடனே வழங்கு.
ஓய்வு பெறும் நாள் என்று பண பலன்களை உடனே வழங்கு,
ஓய்வு பெறும் நாள் என்று பண பலனை உடனே வழங்கு.
ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு
ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு
டிஏ உயர்வை உடனே வழங்கு,
டிஏ உயர்வை உடனே வழங்கு.
ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு மருத்துவ காப்பீடு உடனே வழங்கு,
ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு மருத்துவ காப்பீடு உடனே வழங்கு.
கழகத்தை பாதுகாக்க
கழகத்தை பாதுகாக்க
வரவுக்கும் செலவுக்கும் முழுமையான வித்தியாச தொகையை தமிழக அரசே வழங்கிவிடு, தமிழக அரசே முதல்வரே, பேசி முடிக்கப்பட்ட ஒப்பந்த பலன்களை
வரவுக்கும் செலவுக்கும் முழுமையான வித்தியாச தொகை தமிழக அரசே வழங்கிவிடு. தமிழக அரசே முதல்வரே, பேசி முடிக்கப்பட்ட ஒப்பந்த பலன்களை
வழங்கிவிடு, வழங்கிவிடு, காலம் தாழ்த்தாதே, காலம் தாழ்த்தாதே,
வழங்கிவிடு, வழங்கிவிடு. காலம் தாழ்த்தாதே, காலம் தாழ்த்தாதே,
காலம் தாழ்த்தாதே, காலம் தாழ்த்தாதே.
காலம் தாழ்த்தாதே, காலம் தாழ்த்தாதே.
தமிழக அரசே முதல்வரே, விடியல் முதல்வரே, கொடுக்காதே, கொடுக்காதே,
தமிழக அரசே முதல்வரே, விடியல் முதல்வரே, கொடுக்காதே, கொடுக்காதே.
பேட்டரி பஸ் என்ற பெயரில், பேட்டரி பஸ் என்ற பெயரில் தனியாருக்கு கொடுக்காதே, தனியாருக்கு கொடுக்காதே, தனியாருக்கு கொடுத்த
பேட்டரி பஸ் என்ற பெயரில், பேட்டரி பஸ் என்ற பெயரில் தனியாருக்கு கொடுக்காதே, தனியாருக்கு கொடுக்காதே. தனியாருக்கு கொடுத்த
சென்னையிலே கொடுத்த
சென்னையிலே கொடுத்த
ஐந்து பணிமனையை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு.
ஐந்து பணிமனையை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு.
பேட்டரி பஸ் ஓட்டுநரை, பேட்டரி பஸ் நடத்துனரை கழக தொழிலாளி வைத்து
பேட்டரி பஸ் ஓட்டுநரை, பேட்டரி பஸ் நடத்துநரை கழக தொழிலாளிகளுக்கு
இயக்கிவிடு, இயக்கிவிடு என்று கோரி போராட்டம், ஐம்பது நாள் போராட்டம், கருப்பு கொடி போராட்டம்.
இயக்கிவிடு, இயக்கிவிடு என்று கூறி போராட்டம். ஐம்பதாவது நாள் போராட்டம். கருப்பு கொடி போராட்டம்.
தமிழக அரசு, தமிழக அரசு, அழைத்து பேசு, அழைத்து
தமிழக அரசு, தமிழக அரசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு.
புதியதாக கோரிக்கைகள், புதியதாக கோரிக்கைகள், நாங்கள் எதுவும் வைக்கவில்லை.
புதியதாக கோரிக்கைகள், புதியதாக கோரிக்கைகள் நாங்கள் எதுவும் வைக்கவில்லை.
பத்தாண்டு காலமா பத்தாண்டு காலமா கோமு சாவும் நாங்களும் தான் போராட்டத்தில் வைத்த கோரிக்கை இன்றளவும் தீர்க்கல,
பத்தாண்டு காலமா பத்தாண்டு காலமா கோபு சாவும் நாங்கள் தான் போராட்டத்தில் வைத்த கோரிக்கை இன்றளவும் தீர்க்கல,
விடியல் அரசு தீர்க்கல.
விடியல் அரசு தீர்க்கல.
தேர்தல் வாக்குறுதியில் தேர்தல் வாக்குறுதியை ஓய்வு பெற்ற தொழிலாளியின் நூறு நாளில் தீர்ப்பேன் என்று சொன்ன முதல்வரே இன்று வர செய்யல, என்று தானே போராட்டம்.
தேர்தல் வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதி ஓய்வு பெற்ற தொழிலாளி நூறு நாளில் தீர்ப்பேன் என்று சொன்ன முதல்வரே இன்று வர செய்யல. என்று தானே போராட்டம்.
வெல்லட்டும் வெல்லட்டும் போராட்டங்கள் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும் போராட்டங்கள் வெல்லட்டும்.
சிஐடி சிஐடி.
வாழ்க வாழ்க.
அப்ப உங்களுக்கு ஒரு சட்டம், இந்த தொழிலாளிக்கு ஒரு சட்டமா, போக்குவரத்து துறைக்கு ஒரு சட்டமா? நீங்க உங்களுக்கு லாபம் பெறும் போது கோர்ட்டு சொல்வது மதிக்கிறேன்னு சொல்றீங்களா? அப்ப போக்குவரத்து தொழிலாளிக்கு ஒரு தீர்ப்பு சொல்லும் போது இந்த அரசு ஏன் மதிக்க மாட்டேங்கிறது? டிஏ கொடுக்க சொல்லி சொல்றாங்கல்ல, நீதி அரசு சொல்றாங்கல்ல, அதை பத்தி ஏன் கண்டுகொள்ளவே மாட்டேங்கிறீங்க? தனியார் துறைக்கு தான் போனு போன்னு அடிச்சுக்கிட்டு கிடக்குறீங்க. எல்லாத்தையும் வித்து தனியார்கிட்ட கொடுக்கணும்னு அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க. இந்த பிரான்ச் அஞ்சு பிரான்ச்சா சென்னையில கொடுத்துட்டீங்க, வரிசையா ஒண்ணுன்னா கொடுத்துட்டு போயிட்டே இருங்க. அப்ப திமுக அரசுக்கு அண்ணா திமுக அண்ணா திமுக அரசு சொன்னதை திமுக அரசு செய்கிறது. அவங்க போட்ட சட்டங்களை இந்த அரசு பாஸ் பண்ணுது. அந்த அரசு வேலை நியமன தடை சட்டம் எல்லா சட்டத்தையும் போட்டுட்டு போச்சு. அதான் அவங்க அரசு. அப்ப நீ பெரும்பான்மை பெரும்பான்மையோட மெஜாரிட்டியோட அரசு அண்ணா திமுக அரசு போட்ட சட்டங்களை ரத்து செய்ய வேண்டாமா? ரத்து செஞ்சாதானே போக்குவரத்து தொழிலாளி நீங்க தொழிலாளி முப்பதாயிரம் பேர் பணியிடங்கள் காலியா இருக்க, அதை எடுக்கணும்ல, நிதி பற்றாக்குறை சரி பண்ணணும்ல, எல்லாத்துக்கும் கொடுக்குறீல்ல. முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷமா ஒவ்வொரு தொழிலாளியும் உழைச்சு குடிச்சு உழைச்சு வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி இன்னைக்கு பணி நிறைவு பெறும்போது வெறுங்கையோட போறானே, இந்த அரசுக்கு கேவலமாக இல்லையா? இந்த அரசு மதிகட்ட அரசா மானகட்ட அரசா? இத்தனை நாள் ஒரு போராட்டம் ஐம்பது நாள் நடக்குது, உங்களுக்கு அசிங்கமா இல்ல? இந்த அரசுக்கு அசிங்கமா இல்லையா? கூட்டணியில இருக்க ஒரு அரசு சங்கம் ஒரு ஒரு போராட்டம் நடத்திட்டு இருக்க, ஐம்பது நாள் நடக்குத, ஐம்பது நாள் நடக்கும்போது இந்த அரசுக்கு ஒரு அவமானமா இல்லையா? நீ சொன்னது தானே கேக்குறா, டிஏ உயர்வு கூட, பணி நிறைவர்களுக்கு இது மருத்துவ காப்பீடு கூட, அதெல்லாம் நீங்க சொன்னதை செய்யணுமா இல்லையா? நூறு நாளைக்கு செய்வேன்னு சொன்னதை எப்ப அந்த அரசு ஒரு விரல் புரட்சி மூலம் இந்த அரசை தூக்கும் வரை ஓய மாட்டோம்னு சொல்ல போறோம். இனிமேல் இந்த அரசு நிலைக்குமா என்பது சந்தேகமாக இருக்கு. இன்னும் சந்தேகத்துல தான் இருந்துட்டு இருக்கு. இந்த அரசு வர்றது வராதது அதான் சொல்ல முடியாது. தொழிலாளர்களை வஞ்சித்த அரசு எந்த அரசும் நிலையான ஒரு அரசாக இருந்ததில்லை என்பது வரலாறு. தொழிலாளர்களை வஞ்சித்த அரசு அதிமுகவா இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், எந்த அரசும் நீடித்து நிலைத்து நிறுத்தவில்லை. இதுதான் தமிழ்நாட்டோட நிலைமை. தொழிலாளி ஓட்டு வேணும்ல. நீ ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னென்ன இது பண்ணீங்க? உங்களுக்கு ஆட்சி பதவி வேணும், முதலமைச்சர் பதவி வேணும், அமைச்சர் பதவி வேணும், இந்த தமிழ்நாடு முதலமைச்சரை உட்காருன்னு சொல்லி தொழிலாளிகளை ஏமாத்திட்டீ. முதலமைச்சர் அவன் பதவிக்கு வந்தப்பன அனைத்து தொழிலாளியை ஏமாத்திட்டு நீ பாட்டு உட்காந்துருக்க. நாலரை வருஷம் ஆகி போச்சு, இன்னும் ஒரு ஆறு மாசத்துல உங்களுடைய ஆட்சி முடிய போகிறது. இதெல்லாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டாமா? ஒரு ஐம்பது நாள் நடக்குது போராட்டம். போராட்ட களத்திற்கு அனைத்து தொழிலாளர் வரணும். எதுக்காண்டி போராடுற? உங்களுக்காண்டி. நாளைக்கு பணி நிறைவு பெற்று போகும்போது வெறுங்க போகும்போது யாருக்கு அவமானம்? திமுகவில், அண்ணா திமுகவில், ஏடிபி எல்பிஎஃப் சங்கத்துல ஒரு பொறுப்புல இருந்தாலும் போறாங்க. யாருக்கு என்ன பொறுப்புல இருந்து பருப்பான வளையா போயிடுச்சு. ம் பொறுப்புல இருந்து வெறுங்கையோட பொரிய அது யாருக்கு? உங்களுக்கு தானே அவமானம். உங்களுக்கான போராட்டம் யா, அனைத்து தொழிலாளருக்கான போராட்டம். அனைத்து தொழிலாளர் வர வேணும். அதைத்தானே ஐம்பது நாளா சொல்லிக்கிட்டே இருக்கோம். தொழிலாளர்கள் அனைத்து தொழிலாளர் ஒன்றுபட்ட போராட்டம் வந்தால் கூடிய விரைவில் வெற்றி பெறும். இந்த போராட்டம் தொடருதுன்னா நாங்க அனைத்து தொழிலாளர்களுக்கும் பணி நிறைவு பெற்றவர்களுக்கும் நீ பணத்தை ஒதுக்காத வரைக்கும் இந்த போராட்டம் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும், தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். அதை நிறுத்த போது இல்லை. நீ நிதியை ஒதுக்கணும், வரவுக்கு செலவுக்கான வித்தியாச தொகை கொடுக்கணும். வித்தியாச தொகை கொடு. தனியார் மகளுக்கு ஐம்பத்தோரு ரூபா கொடுக்குறீல்ல, அப்ப அதுக்கு மட்டும் காசு இருக்கா? ஐம்பத்தோரு ரூபாய் கொடுக்கக்கூடிய அரசு ஏன் போக்குவரத்துகளுக்கு வரவு செலவு உள்ள வித்தியாச தொகையை கொடுக்க மறுக்கிறது? இந்த போக்குவரத்தை நீ பது படு பாதாளத்துல தள்ளதுதான் ஏன் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? போக்குவரத்தை வாழ வைக்கணும்னு நினைக்கலையா? உங்களுக்கு பதவிக்கு வர்றதுக்கு இலவச மகளிர் திட்டம் அறிவிப்பீங்க, எல்லாத்துக்கும் இந்த போக்குவரத்து வேணும். ஆனா போக்குவரத்துக்கு நிதி மட்டும் ஒதுக்க மாட்டீங்க.
பலன் பூரா அணுகணும். நீங்க மீட்டிங் போனா ஐநூறு வண்டி வேணும், எங்க இருந்தா கொடுக்குது? மூவாயிரம் ரூபாய்க்கு வண்டி எடுத்துட்டு போறியா? விழுப்புரத்துல இருந்து ராம்நாட்டுக்கு, விழுப்புரத்துல இருந்து மதுரைக்கு வண்டி எடுத்துட்டு வராங்க, வந்துட்டு மூவாயிரம் ரூபாய்க்கு ஓட்டிட்டு போறாங்களே, இதெல்லாம் கேவலமா இல்லையா? கேட்டா அரசு நல, என்ன அரசு நல திட்டம்? நீ கட்சியை வளர்த்துக்கிட்டு இருக்க, ஐநூறு பஸ் நானூறு பஸ் எடுக்கிறிய, எல்லா மண்டலம் வெறும் வண்டியா வராங்க. இதெல்லாம் டீசலுக்கு யாரு கொடுக்கறது? டீசல் போட்டு அங்கிருந்து விழுப்புரத்துல இருந்து வருது, மதுரைக்கு வருது, கோயம்புத்தூர்ல இருந்து மதுரைக்கு வருது. மூவாயிரம் ரூபாய்க்கு அங்க இருந்து அவனை ஏத்திட்டு போறதுக்கு ஏன் ஓ நீ தான் நான் வேணா நடத்துற, ஓ இது பிரைவேட் வண்டி எடுத்துட்டு போக வேண்டியதானே, வேலை பிடிச்சி போக வேண்டியதானே? அதுக்கெல்லாம் இந்த போக்குவரத்து துறை வேணும். ஆனா அது வரவு செலவு உள்ள வித்தியாசத்தை மட்டும் நான் கொடுக்க மாட்டேன். உனக்கு லாபம் வேணும், சுய லாபத்துக்காக போக்குவரத்துறை பயன்படுத்துறீங்களா? மகளிருக்கு எல்லாத்துக்கும் இலவசத்தை கொடுங்க. யாரு கொடுக்க சொன்னா? உன்னோட சுய லாபத்துக்கு தானே கொடுக்குறீங்க. சுய லாபத்தை கொடுத்து விட்டு அப்புறம் போக்குவரத்துல நஷ்டமாகுது நஷ்டமாகுதுன்னு சொல்றீங்க, கேவலமா இல்ல? இந்த அரசுக்கு கேவலமா இல்லையா? வரவு சொல்ல உள்ள வித்தியாசத்தை கொடுங்க. பணி நிறைவு பெற்றவர்களுக்கு முழுமையான தொகை பணி நிறைவு நாளன்று கொடுங்க. முப்பது வருஷம் பணி நிறைவு பெற்று போகும்போது வெறுங்கையான அனுப்பாதீங்க. கோர்ட்டு தீர்ப்பு சொன்னதை மதிங்க. ஐம்பத்தஞ்சு பேர் டிஏ ஃபுல்லா கொடுங்கன்னு சொல்றாங்கல்ல, நீ என்ன இருபத்தஞ்சு பேர் முப்பது பர்சன்ட்ல வச்சுக்கிட்டு இருக்க? அதெல்லாம் கொடுக்கணும்ல. அதை கொடுக்க சொல்லிதான் போராட்டம். இந்த போராட்டம் வெற்றி பெறும் வரை இந்த போராட்டம் தொடரும். நீங்க நிதியை ஒதுக்கி வரவு செலவு உள்ள வித்தியாச தொகையை முழுமையாக வழங்க வேண்டும். ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு உடனடியாக பல பல பணபலன்களை வழங்க வேண்டும். ஒப்பந்த நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும். தீபாவளி நெருங்கிருச்சு, நாலு மாசத்துல கொடுக்கன்னு சொன்னீங்கல்ல, ஒப்பந்தம் போட மட்டும் தெரியுதுல்ல, அவசர அவசரமா போட்டீங்கல்ல, அவசரம் தான் போட்டு நிலுவை தொகை கொடுக்கறேன்னு சொன்னீங்கல்ல. கையெழுத்து போட்ட சங்கங்களுக்காக எந்த சங்கத்துக்காவது ஒரு அறிவு இல்லாத சங்கங்களா? எல்லா சங்கம் கையெழுத்து போட்டீங்கல்ல, எப்பயா கொடுப்ப? அதெல்லாம் கொடுக்க சொல்லி போராடணும்ல. யாரா கேட்கிற தொழிலாளிக்காண்டி யாரா போராடுறது? இந்த சிஐடி சங்கம் மட்டும்தான் போராடுறது. சிஐடி சங்கம் மட்டும்தான் என்னைக்கும் போராடிக்கிட்டே இருக்கான். அவன் போராட்டம் சொகுசா வாரான் போறான், வண்டியை பார்த்துட்டு போயிட்டே இருக்கான். நாங்க லீவை போட்டு உட்காந்துட்டு இங்க போராட்டத்துல உட்காந்துட்டு எல்லாத்துக்கும் வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம்.
சிஐடி சங்கம் மட்டும் இல்லாட்டினா பே மேட்ரிக்ஸ் போடலன்னா ஒவ்வொரு தொழிலாளிக்கு இவ்வளவு சம்பளம் ஏறி இருக்கும். ஒவ்வொரு தொழிலாளி சிந்திச்சு பார்க்கணும். சிஐடி சங்கம் இல்லாட்டினா இந்த போக்குவரத்து கழகம் இல்லடா, சிஐடி சங்கம் ஒப்பந்தம் போடலன்னா நமக்கு ஒப்பந்தம் பண பலனும் ஏறாதா? எவனுக்காவது ஒப்பந்தத்துல சரத்துக்களை எழுத தெரியுமா? ஒப்பந்தத்துல என்ன கொடுக்கணும்னு என்ன தேவைன்னு எழுத தெரியுமா? எந்த சங்கத்தை நம்ம சிஐடி சங்கம் போடுறத ஒப்பந்தத்துல போடுற இதைத்தான் சரத்துக்களை தான் அவன் காப்பி அடிச்சு இதெல்லாம் குடுறாமா. எழுபது சங்கம் இருக்குல்ல, எழுபது சங்கத்துல எந்த சங்கத்துக்காவது தனியா இந்த கோரிக்கைகளை எழுத தெரியுமா? தொழிலாளிக்கு என்னென்ன கோரிக்கை வேணும்னு சொல்லி எந்த சங்கமே தெரியாது. அதெல்லாம் தலைவர் பொருளாளர் செயலாளர் இருந்துகிட்டு இருக்க வேண்டியதான். சிஐடி சங்கம் மட்டும்தான் தொழிலாளர்களோடு கலந்து தொழிலாளிக்கு என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனை தீர்க்க என்ன வழி, இவ்வளவுத்தையும் இந்த ஒப்பந்தத்துல கூட நாங்க சொல்லியிருக்கோம். நீங்க ஒரு தண்டனை கொடுத்துட்டா ரெண்டாவது தண்டனை கொடுக்க ரெவி கொடுக்கும்போது அந்த தண்டனை எடுக்க கூடாது, நீ ரெவியை தள்ளி வைக்க கூடாது சரத்து சொல்லியிருக்கான். அதெல்லாம் நீ உள்ளே வராதுங்க. நம்ம ஒப்பந்தத்துல சிஐடி சங்கம் போட்டிருக்கேன், இந்த சரத்துல நீ எழுபது சங்கம் கையெழுத்து போட்டீங்களா, அந்த சங்கத்துல நீ கேட்கணும்ல. ஏன்னா ஒரு தண்டனையை கொடுத்துட்டியே, ரெண்டாவது தண்டனை எதுக்குடா நீ இப்போ ரெவியை தள்ளி வைக்கிற? கையெழுத்து போட தெரியுதுல, இந்த சரத்து இருக்குல்ல, நீ இதை பாஸ் பண்றான்னு சொல்லணும்ல. தொழிலாளி எப்படியோ போறான், எப்படியோ போனா போயிட்டு போறான்ட்டு இவன் பூரா கையெழுத்து போட்டு வரானே, என்ன மானங்கட்ட பொழப்பு. எழுபது சங்கத்துக்கு மானங்கட்ட பயலுக. கையெழுத்து போறியடா, ஒரு தொழிலாளிக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்க, இந்த பிரச்சனையில தீர்க்கன்னு சொல்லி எவனுக்காவது பேச துப்பு இருக்கா? எந்த சங்கத்துக்கு பேச இது அருகதை இருக்குன்னா சிஐடி காரன் மட்டும்தாயா இருக்கு. அவன் தாயா உள்ள போய் எல்லாத்தையும் தொழிலாளிக்காண்டி பேசுவான், வேற எவனுமே பேசவே மாட்டான்டா. எல்லா தொழிலாளியும் இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒன்றுபட்ட பிரச்சனைகள் சுமூகமான தீர்வு காண வேண்டும் என்றால் உடனடியாக போராட்ட காலத்துக்கு வந்து இந்த போராட்டம் வெற்றி பெறும் வரை போராட்ட காலத்துக்கு வர வேண்டும். இந்த தமிழக அரசு உடனடியாக நிதியை ஒதுக்க வேணும். நிதியை ஒதுக்கி அனைத்து தொழிலாளர்களுக்கும் பணி நிறைவு இந்த பதினாறு மாசம் பாக்கி இருக்கு, பதினாறு மாசம் பாக்கி உள்ளதை கொடுக்க வேணும். ஒப்பந்த அரியர்ஸை கொடுக்கணும், டிஏ அரியர்ஸை கொடுக்கணும். இதெல்லாம் கொடுத்து பிரச்சனை தீர்வு தீர்வு காண சிஐடி சங்கத்து பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமான தீர்வு காண வேண்டும். இந்த ஐம்பதாம் நாள் காத்திருப்பு போராட்டத்தின் கருப்பு தினமாக அனுஷ்டித்து பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.